இரத்த கொடை என்பது உலகத்திலேயே மிகவும் முக்கியமான கொடை. ஏனைய தானங்களை விட இரத்த தானம் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வழங்கக்கூடிய இரத்தம் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மக்களால் தான் வழங்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே எமது நோயாளிகளுக்கு நீங்கள் மனம் வைத்தால் மட்டும்தான் தேவையான இரத்தத்தினை வழங்கக்கூடியதாக இருக்கும்.
எங்களுக்கு ஒரு நாளைக்கு நாற்பது பைன் பிளட் பக்கெட்டுகள் காத்தான்குடி வைத்தியசாலைக்கும் மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கும் அதே போல் களுவாஞ்சிக்குடி, வாழைச்சேனை மற்றும் இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளுக்கும் நாங்கள் விநியோகிக்கப்பட வேண்டி இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு மாதம் ஒன்றுக்கு நன்னளவாக ஆயிரத்தி இருநூறு பைன் பிளட்டுகள் தேவைப்படுவதனால் இந்த பிளட் மனிதர்களிடமிருந்து தானமாக பெற்றால் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த இரத்த முகாமினை நாங்கள் ஒவ்வொரு மாதமும் இரண்டு மூன்று முகாம்களை ஒழுங்குபடுத்தி அனுசரணையாளர்களின் உதவியுடன் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள், அறுபது வயதிற்கு உட்பட்டவர்கள் தான் இரத்தத்தினை வழங்க முடியும். அதே போன்று நிறை வந்து ஐம்பதுக்கும் அதிகமாக இருக்க வேண்டும். நோய்கள் எதுவும் அற்றவர்கள், அதாவது சீனியின் வருத்தம், குருதி குருதி அமுக்க நோய், அவ்வாறான நோய்களுக்கு மருந்துகள் எடுக்காதவர்கள் தான் இரத்தத்தினை வழங்க முடியும். ஒரு நபரிடமிருந்து பெறப்படும் இரத்தமானது நான்கு கூறுகளாக பிரிக்கப்பட்டு நான்கு நோயாளிகளுக்கு வழங்கப்படுகின்றது.
இந்த இரத்த மாதிரிகள் யார் யாருக்கு கொடுக்கப்படுகின்றன சொன்னால், அனிமியா நோயுள்ளவர்களுக்கு, மற்றது சிகேடி எனப்படுகின்ற சிறுநீரக நோயுள்ளவர்களுக்கு அவர்களுக்கு குருதி சுத்திகரிப்பு செய்கின்ற வேளையில் நாங்கள் கொடுக்கின்றோம். மகப்பேற்றின் போது இரத்தம் கூடுதலாக வெளியேறினால் அல்லது அவர்களுக்கு இரத்தமா இரத்தத்தினுடைய அளவு குறைவாக இருந்தால் அவர்களுக்கு நாங்கள் இரத்தம் இரத்தங்களை பாய்ச்ச வேண்டி இருக்கின்றது. அதே போல் காயப்பட்டவர்கள், மற்றது அவசர உடனடியாக தேவை உடையவர் உடையவர்கள், விபத்துக்களில் பா பாதிக்கப்பட்டவர்கள், மற்றது முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் தலசீமியா நோயுடைய தாக்கம் கூடுதலாக இருக்கின்றத காரணத்தினால் தலசீமியா நோயுடைய நோயாளிகளுக்கும் நாங்கள் மாதத்தில் ஒரு தரம் அல்லது இரண்டு தடவைகள் அந்த இரத்தம் மாதிரிகளை பாய்ச்ச வேண்டியிருக்கின்றது.
இந்த தேவை வந்து தற்போது அதிகமாக உள்ளது. இரத்தம் கொடையாளர்களை விட நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதனால் இரத்த தேவை அதிகமாக உள்ளது. ஆகவே தயவு கூர்ந்து முடியுமானவர்கள் தங்களது இரத்தங்களை தானமாக வழங்கி எமது நோயாளிகளுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆகவே எங்களுடைய இந்த தேவை கூடுதலாக இருக்கும் காரணத்தினால் சமூகத்தில் உள்ள அனைவரும் இதில் கலந்து கொண்டு இரத்த மாதிரிகளை தானமாக செய்து நீங்கள் நல்ல அதாவது நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் உங்களுக்கு மேலும் நன்மை கிடைக்கும் என்பதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அனைவரும் எங்களுக்கு இந்த விடயத்துக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு தாழ்மையாய் கேட்டுக்கொள்கின்றேன்.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள spot news twenty four முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது W W W dot spot news dot L K இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு spot news twenty four.